ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு மார்கழி மாதம் 5வது நாள். இன்றைக்கு நாம பாராயணம் பண்ண வேண்டிய திருப்பாவையினுடைய 5வது பாசுரம் என்ன, அதனுடைய பொருள் என்ன, திருவெம்பாவையினுடைய 5வது பதிகம் என்ன, அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தான் இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல திருப்பாவையினுடைய 5வது பாசுரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். இது ஆண்டாள் நாச்சியார் அருளியிருக்கின்ற திருப்பாவையினுடைய 5வது பாசுரம். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆரம்பிக்கும் போதே எவ்வளோ அழகாக ஆரம்பிச்சிருக்காரு பாருங்க. மாயனைன்னு ஆரம்பிச்சிருக்காரு. எல்லோருக்குமே தெரியும் இந்த கண்ணன் அப்படின்னாலே மாயன், மாயக்கண்ணன், மாய செயல்கள் புரிபவன், நல்ல சேஷ்டைகள் குறும்புத்தனம் நல்லா பண்றவர். அதனால மாயனைன்னு ஆரம்பிச்சிருக்கார். மன்னு வடமதுரை மைந்தனை, அவர் மதுராபுரியில தான் அவதாரம் பண்ணினார். அதனால வடமதுரை மைந்தனை, தூய பெருநீர் யமுனை துறைவனை, தூய்மையான பெருகி ஓடுகின்ற அந்த யமுனை நதிக்கரையிலே விளையாடி மகிழ்ந்தவர் அந்த கண்ணன். அதனால தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை, அந்த ஆயர் குலத்துக்கே அவர் தான் விளக்கு போன்றவர். ஆயர் குலத்தை அவர் தானே காப்பாத்தினார். அதனால ஆயர் குலத்திலே தோன்றிய அணி விளக்குன்னு சொல்றார் பெருமைப்படுத்தி. தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை, தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரன் அப்படின்னா தன்னுடைய தாய்க்கு பெருமை சேர்க்கின்ற மகன் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் பகவான் கிருஷ்ணரை மிகவும் சிறப்பித்து சொல்லியிருக்கின்றார். ஒரு தாய்க்கு பெருமை எது அப்படின்னா, இவ்வளவு ஒரு நல்ல மகனை பெற்றிருக்காங்களே, இதுவல்லவோ மகன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் போற்றுனாங்க அப்படின்னா அதுதான் அந்த தாய்க்கு பெருமை. அப்படி அவரை பெற்ற தாயான தேவகிக்கும் சரி, அவரை வளர்த்த தாயான யசோதா பிராட்டிக்கும் சரி அவர் பெருமை சேர்த்தவர் அப்படின்னு சொல்றார். தாமோதரன் ஏன் சொல்றார் அப்படின்னா, தாமம் அப்படின்னா சமஸ்கிருதத்துல கயிறு அப்படின்னு அர்த்தம், உதரம் அப்படின்னா வயிறு, தாம உதரம், தாமோதரம், தாமோதரன் அப்படின்னு வருது இல்லையா. அவருடைய இடுப்புல வந்து இந்த கயிறை கட்டி உரல்ல கட்டி போட்டுருவாரு யசோதா, அவருடைய குறும்புத்தனம் தாங்க முடியாம. அந்த கயிறை கட்டி போட்டதுனால அவருக்கு அந்த இடுப்புல வந்து தழும்பு இருக்கும். அதனால அவருக்கு தாமோதரன் ஒரு பேருண்டு. அந்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க, சுத்தமா இருந்து அவரை மனதார மனசுல அவரை இருத்தி மனம் வீசுகின்ற மலர்களாலே அவரை அர்ச்சித்து நாம பாடி வழிபாடு பண்ணினால் என்ன வரும், நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, போய பிழையும் புகுத்தருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோரெம்பாவாயின்னு நிறைவு செஞ்சிருக்கார். போய பிழையும்னா இதுக்கு முன்னாடி நாம் செஞ்ச பாவங்களும் சரி, இனிமே நாம் செய்கின்ற பாவங்களும் சரி, தீயில போட்டு தூசு போல காணாம போயிடும்னு சொல்லி நிறைவு பண்ணியிருக்கார் ஆண்டாள் நாச்சியார். அதுக்காக பண்ற பாவத்தை எல்லாம் பண்ணிட்டு நான் இந்த பாடலை பாடி ஆண்டாள் நாச்சியாரை பாராயணம் பண்ணிட்டேன் அப்படின்னா நம்ம செஞ்ச பாவங்கள்லாம் போயிடாது. மனசார தூய்மையான மனத்தோடு தான் இருக்க வேண்டும். அப்படி நம்ம தூய்மையான மனத்தோட நாமளும் சுத்தமாகி நம்ம மனசும் சுத்தமாகி பகவான் கிருஷ்ணரை நாம் பாடி வழிபாடு பண்ணினோம்னா நம்முடைய பாவங்கள் தொலையும், தெரியாமல் செய்த பாவங்கள் தொலையும் அப்படிங்கிறத ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்திலே சொல்லியிருக்கின்றார். அதோட இந்த பாசுரத்தில் ஒவ்வொரு மகனும் தன்னுடைய தாய்க்கு பெருமை தரக்கூடியவராகவும் விளங்க வேண்டும் அப்படிங்கிறதையும் மறைமுகமாக உணர்த்தி இருக்கின்றார். அடுத்ததாக திருவெம்பாவையினுடைய 5வது பதிகம். மாலரியா நான்முகனும் காணா மலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய் படிறீ கடைத்திறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் உணராய் உணராய்காண் ஏலக்குழலி பரிசேலோரெம்பாவாய். இது மாணிக்கவாசகப் பெருமான் அருளியிருக்கின்ற திருவெம்பாவையினுடைய 5வது பதிகம். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, மாலரியா நான்முகனும் காணா மலையினை நாம் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கார். முதல் பதிகத்திலேயே ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் சோதியை அப்படின்னு சொன்னார் இல்லையா, அந்த திருவண்ணாமலை ஜோதியைத்தான் அவர் மென்ஷன் பண்ணி சொன்னார். அதே மாதிரி தான் இதுலேயும் மாலரியா நான்முகனும் காணா மலையினை நாம் அப்படின்னு. மால் அரியா அப்படின்னா மால்னா திருமால், திருமாலாலையும் அறிய முடியல. நான்முகன் அப்படின்னா பிரம்மா, அந்த பிரம்மாவினாலையும் தெரிந்து கொள்ள முடியவில்லை. யார? எம்பெருமான் சிவபெருமான. அவரோட ஆதியை பார்க்குறேன், பாதத்தை பார்க்குறேன், திருப்பாதத்தை நான் பார்த்துருவேன் அப்படின்னு வராக அவதாரம் எடுத்து திருமால் போனார் கீழே. அதே போலதான் பிரம்மாவும் அன்னஸ்வரூபம் எடுத்து மேலே மேலே பறந்து பறந்து அவரோட முடியை பார்த்துருவேன்னு போனார். ரெண்டு பேராலையும் பார்க்க முடியல. அதைத்தான் மாலரியா நான்முகனும் காணா மலையினை, காணாத மலையினை, அண்ணாமலையினை, ரெண்டு பேராலையும் நெருங்க முடியாத மலையாக இருப்பவர் யாரு? எம்பெருமான் சிவபெருமான். அப்படி ரெண்டு பேராலையும் பார்க்க முடியாத மலையாக அண்ணாமலையாராக இருக்கின்ற அந்த எம்பெருமான் சிவபெருமானை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும்னு சொல்றார். அவங்க ரெண்டு பேராலேயே பார்க்க முடியல. ஆனால் நாம என்ன சொல்றோம்? சிவபெருமானை எனக்கு தெரியும், அந்த அண்ணாமலையாரை எனக்கு தெரியும்னு நாம சாதாரணமாக பேசுகிறோம். நம்மால மட்டும் கிடையாது, இவ்வுலகில் உள்ள மற்றவர்களாலேயும் சரி, அவ்வுலகில் உள்ள தேவர்களாலேயும் சரி அவரை புரிந்து கொள்ள முடியாது. அப்பேற்பட்ட பெருமைக்குரியவர் எம்பெருமான் சிவபெருமான். அவரை உணர்ச்சி பூர்வமா சிவசிவான்னு சத்தம் போட்டு அழைக்கிறோம் இல்லையா, நம்ம எம்பெருமானே சிவபெருமானே சிவசிவான்னு நம்ம சொல்கிறோம். அப்படி சொல்லி நாம் வழிபாடு பண்ணிட்டு இருக்கிறோம். நீயே இதை உணராமல் இப்படி உறக்கத்தில் இருக்காயே, முதல்ல கண்ணை திறந்து கதவை திற அப்படின்னு சொல்லி தோழியை எழுப்புகின்றார்கள் தோழிகள், கடவுளா அவரை எனக்கு தெரியாதா, நான் தினமும் தான் அவரை பார்க்குறனே, தினமும் தான் கோயிலுக்கு போகிறேனே, இன்றைக்கும் போகணுமா, எப்பவும் வர்ற மார்கழி மாதம் தானே, கட்டாயம் காலையிலே எழுந்திருக்கணுமா, இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. எப்பொழுதும் போலவே எம்பெருமான் சிவபெருமானை நாம் வணங்கி துதிச்சுக்கிட்டே இருக்கணும். நம்மளுடைய வேலை என்ன? அவரை துதிப்பது தான். நான் படைத்த பெருமை அவரை பாடுவதற்கு மட்டும்தான். எப்படி ஆண்டாள் நாச்சியார் திருப்பாவையில் மார்கழியில் மலர்கின்ற மலர்கள் கூட அந்த மாலவனுக்கு மட்டும்தான் சொந்தம், நம்மளை அழகுபடுத்துறதுக்காக இல்லைன்னு சொன்னார் இல்லையா? அதே போலத்தான் நம்மளோட பணி என்ன? எப்பொழுதுமே அவரை துதிப்பது தான். நடக்கிறதெல்லாம் தன்னை போல நடக்கும் அப்படின்னு நினச்சி பாரத்தை எல்லாம் பெருமான் மேலே போட்டுட்டு நம்ம நம்முடைய வேலையை பார்த்துட்டே இருக்கணும். அவரை மனசார நினச்சி துதிச்சுட்டே இருக்கணும். இது ஒரு ஞானத்தை, மெஞ்ஞானத்தை புகட்டுகின்ற ஒரு பாடல் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.